படிப்பை பற்றி கேள்விகள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. என்ன படிப்பு படிக்கலாம்? இன்னைக்கு கல்விங்கிறது முக்கியமான ஒன்றாக இருக்குது. இந்த குழந்தைக்கு இந்த கல்வி பயன்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஜாதகப்படி எந்த கல்வி படித்தாங்கன்னா அவங்களுக்கு அது நல்லா இருக்கும், பயன்படும், எதிர்காலத்தில் அவங்களுக்கு அது கை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் எல்லாருக்குமே இருக்கும். அவர்கள் தேர்ந்தெடுத்த கல்வி சரிதானா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு AkshayaLagnam சிம்ம லக்னமாக போகுது. சிம்ம லக்னமாக போகும்போது அந்த ரெண்டாம் அதிபதி புதன் அப்படிங்கிற கிரகம் இருக்கும். அந்த புதன் அவருடைய ஜாதகத்தில் எங்கே உட்கார்ந்துருக்கிறாளோ அது சார்ந்த கல்விகள் தான் அன்றைய காலகட்டத்தில் அந்த ஜாதகர் படிப்பார். இப்போ புதன்கிறது கம்யூனிகேஷன். இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் அதிபதி புதன் உதாரணமாக ஆறாம் இடத்துல இருந்தாங்கன்னா ஆறாம் இடம்ங்கிறது பிரச்சனை, பிரச்சனைக்குரிய கல்வி அப்படிங்கிறது அங்கே இருக்கும். அப்போ சிலர் கணக்கு சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட கல்விங்கிறது அவங்க படிப்பாங்க. சிலருக்கு மருத்துவம் சார்ந்த கல்வி அப்படிங்கிறது அவங்களுக்கு கை கொடுக்கும். இதே புதன் ரெண்டாம் இடத்துலையே இருந்தாங்கன்னா பேச்சு சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டது, வாக்கு சம்மந்தப்பட்டது, கணக்கு வழக்குகள் சம்மந்தப்பட்ட கல்விங்கிறது அவங்க படிப்பாங்க. இதே புதன் மூன்றாம் இடத்துல இருந்தாங்கன்னா கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட கல்வி, டெக்னிக்கல் சம்மந்தப்பட்டது, ஏதோ ஒரு டிப்ளமோ சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி கல்வி அப்படிங்கிறது படிப்பாங்க.